Thaiveedu, October 2023. மலிய மாருதம் 200. மலையகச் சிறப்பிதழ்.
மலையகத் தமிழரை சிறுதோட்ட உடைமையாளராக்குவதன் அவசியம். கட்டுரையாக்கம் விக்டர் ஐவன். தமிழாக்கம் செய்து வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். மலையகத் தமிழர்களின் வாழ்க்கையோடு தொடர்புடையதாக அடிப்படையில் செய்ய வேண்டிய மறுசீரமைப்பு குறித்தே நான் பேச நினைக்கிறேன். உண்மையிலேயே இலங்கை சுதந்திரமடையும் போது ஜப்பானுக்கு அடுத்து அபிவிருத்தியில் முன்னின்ற ஆசிய நாடாக இலங்கையே திகழ்ந்தது. இலங்கையின் இந்த வளர்ச்சிக்கு பின்னால் இருந்தது மலையகத்தின் வணிக நோக்க பெருந்தோட்ட பயிர்ச்செய்கையே. அந்த நாட்களில் இருந்த முதலாளித்துவ முறைமையும் கூட இந்த வணிக நோக்க பெருந்தோட்ட பொருளாதாரத்தை மையப்படுத்தியது என்று கூறலாம். அதேபோல் இலங்கையின் அபிவிருத்தியுடன் தொடர்புடைய பல்வேறு துறைகள், குறிப்பாக பாதை அபிவிருத்தி, ரயில் பாதை அபிவிருத்தி, கொழும்பு நகர அபிவிருத்தி, துறைமுக அபிவிருத்தி என பல்வேறு அபிவிருத்திகளின் மீதும் செல்வாக்கு செலுத்திய ஒன்றாக இந்த வணிக நோக்க பெருந்தோட்ட பயிர்ச்செய்கை காணப்பட்டது. பெருந்தோட்டத் துறையில் தொடர்பில் பலரும் பெரிதாக அறிந்திராத செய்தி ஒன்று உள்ளது. இலங்கை நாட்டின் நிர்வாகம் மற்றும் நலன்புரி விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அபரிமிதமான வருமானத்தை பெற்றுக் கொடுத்தது வணிக நோக்க பெருந்தோட்ட பயிர்ச்செய்கையாகும். சுதந்திரம் அடைவதற்கு முன்பதாக இலங்கை நவீன உலகத்திற்குள் காலடித்து வைத்ததே 1930களில் நிகழ்ந்த ஹோல்புரூக் மறுசீரமைப்பின் காரணத்தினாலாகும். ஹோல்புரூக் மறுசீரமைப்பின் பிரதான அம்சங்களில் ஒன்று வணிக நோக்க பெருந்தோட்ட பயிர்ச்செய்கைக்கு தேவையான அடிப்படை வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதாகவே இருந்தது. கோப்பி காலத்தில் இருந்தே தென்னிந்தியாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட உழைப்பாளர்களை கொண்டு அது இயக்கப்பட்டது. வணிக நோக்க பெருந்தோட்ட பயிர்ச்செய்கையின் சிறப்பு அம்சங்களில் ஒன்றாக அமைந்தது. பெருந்தோட்டங்களை மாத்திரமல்ல, பெருந்தெருக்களையும் புகையிரத பாதைகளையும் அமைப்பதற்கு கூட இந்த மக்களே பயன்படுத்தப்பட்டார்கள் என்பது நவீன கால இளம் தலைமுறையினருக்கு சில நேரம் தெரியாமலும் இருக்கக்கூடும். இலங்கை சுதந்திரம் அடையும் போது பெருந்தோட்டங்களை மையப்படுத்தியதாக மலையகத் தமிழர்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய 6 லட்சமாக இருந்தது. அவர்களுக்கு அப்போதே 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். அந்த 7 பேரில் 6 பேர் இலங்கை இந்திய காங்கிரஸை பிரதிநிதித்துவம் செய்தார்கள். ஒருவர் மாத்திரமே வேறு அமைப்பை சார்ந்தவராவார். இலங்கை சுதந்திரமடைவதற்கு முன்பதாக சிங்களம், தமிழ், முஸ்லிம், மலையகத் தமிழர் என்ற எவ்வித பேதங்களையெல்லாம் கடந்து அனைத்து மக்களுமே பிரித்தானிய பிரஜைகளாகவே இருந்தார்கள்.
சுதந்திரம் அடைந்ததோடு யார் இந்த நாட்டின் பிரஜைகள், யார் இந்த நாட்டின் பிரஜைகள் இல்லை எனும் பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டியிருந்தது. இதனை தீர்மானித்துக் கொள்வதற்காக சுதந்திரமடைந்த உடனேயே அப்போதைய பிரதமர் DS சேனாநாயக்கவினால் குடியுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தின் பிரகாரம் உண்மையிலேயே பிரஜா உரிமை கிடைக்க வேண்டியவர்களுக்கு கூட அதனை கிடைக்காமல் செய்யும் வகையிலேயே அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இது ஒரு துரதிர்ஷ்டமான சம்பவமாகும். அப்போதைய பிரதமர் DS சேனாநாயக்காவுக்கு மலையக தமிழ் மக்களின் பிரதிநிதிகளோடு ஒரு மனக்கசப்பு இருந்தது. இலங்கை சுதந்திரம் அடைவதோடு கூடியதாக நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் DS Senanayake எதிர்பார்த்த வெற்றியை பெற்றுக்கொள்ளவில்லை. மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் அரசாங்கம் ஒன்றை அமைத்துக் கொள்ளும் நிலைமையிலேயே அவர் இருந்தார். அந்த நேரத்தில் அவருக்கு எல்லோரும் உதவி செய்தார்கள். குறிப்பாக வடக்கு தமிழர்களும் கூட உதவியிருந்தார்கள். அவருக்கு உதவி செய்யாத தரப்பினர் என்றால் அது மலையக தமிழர்களே ஆவர். அவர்களது பிரதிநிதிகள் கொஞ்சம் இடதுசாரி பக்கம் சார்பானவர்களாக இருந்தார்கள். எதிர்க்கட்சிகளை இணைத்து எப்படியாவது ஒரு அரசாங்கத்தை அமைத்துவிட முடியுமா என அவர்கள் முயற்சியில் இருந்தார்கள். இதனால் இவர்கள் மீது DS சேனாநாயக்காவுக்கு பெரும் கோபம் இருந்தது. 1947ஆம் ஆண்டில் நடைபெற்று முடிந்திருந்த தேர்தலில் மலையக தமிழர்கள் போட்டியிட்டு இருக்காத தேர்தல் தொகுதிகளில் பெருந்தோட்ட மக்கள் அல்லது மலையக தமிழர்கள் தமது வாக்குகளை இடதுசாரிகளுக்கே வழங்கியிருந்தார்கள். சமசமாஜ கட்சிக்கோ அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ அவர்கள் வாக்களித்திருந்தார்கள். இதுவும் DS சேனநாயக்கவின் கோபத்துக்கு காரணமாக இருந்தது. DS Senanayake சமசமாஜ அணியினருடன் மிகுந்த போட்டியிட்டு கொண்டு நெருக்கடியில் இருந்தார். இடதுசாரிகளுடன் கடும் கோபத்தில் இருந்ததுடன் சுதந்திரம் பெற்றுக்கொள்வதில் கூட அவர் அவசரப்படுவதாக இருந்தார். அவர் அந்த சூழலை தனதாக்கி கொண்டிருந்தார். நீங்கள் என் வசம் இலங்கை சுதந்திரத்தை தராவிட்டால் நீங்கள் அடுத்த மார்க்சியவாதிகளிடம்தான் சுதந்திரத்தினை வழங்க வேண்டியிருக்கும் என அவர் இலங்கை சுதந்திரம் பெற்றுக் கொள்வதை அவசரமாக்கியிருந்தார். இந்த பின்னணியிலேயே இந்த மக்களின் குடியுரிமை பறிக்கப்பட்டது. மலையக தமிழர்களின் கல்வி நிலைமைகளும் மந்தமான நிலையில் இருந்த அந்த காலகட்டத்தில் அந்த மக்கள் பொருத்தமான வகையில் கையாளப்பட்டிருக்கவில்லை. சுதந்திரத்துக்கு பின்னான 1952ஆம் ஆண்டு தேர்தலில் இவர்களது பிரதிநிதிகளை தெரிவு செய்து கொள்ள முடியாத நிலைமை இந்த மக்களுக்கு உருவானது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 1952ஆம் ஆண்டு மலையக தமிழர்களின் தலைவர்கள் தலைநகரிலேயே 145 நாள் சத்தியாகிரகம் ஒன்றை மேற்கொண்டு தமது எதிர்ப்பினை தெரிவிக்க நேரிட்டது. இவ்வாறு குடியுரிமை பறிக்கப்பட்டதனால் ஏற்பட்ட சிக்கல்கள் அதற்கு பிறகு 1980-88 காலப்பகுதியில் சட்ட ரீதியாக தீர்க்கப்பட்டது. இந்த இடைப்பட்ட காலப்பகுதியில் பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்றன. குறிப்பாக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா இந்தியாவுடன் செய்து கொண்ட உடன்படிக்கைகள், இந்த மக்கள் திருப்பி அனுப்பப்பட்டமை உள்ளிட்ட பல. இது பற்றி அங்கே விரிவாக கூற வரவில்லை. ஆனால் இந்த காலப்பகுதியில் இந்த மக்களின் அடிப்படை மனித உரிமைகள் பலவாறாக மீறப்பட்டு வந்துள்ளன. சொல்பெரிய அரசியல் அமைப்புக்கும் அதன் சித்தாந்தங்களுக்கும் முரணாக இந்த மக்கள் தொடர்பில் கையாளப்பட்ட கொள்கைகள் தொடர்பில் இந்தியாவிலும் பல்வேறு குழப்பங்கள் இருந்தன. இது குறித்து நேருவின் வாதம் மிகவும் வித்தியாசமாகவும் கூர்மையாகவும் இருந்தது. இந்தியா என்பது பெரிய நாடு. இந்த 6 லட்சம் பேரையும் அங்கு கொண்டு போய் சேர்த்தாலும் இந்தியாவில் பெரிய மாற்றம் ஒன்றும் நடந்திருக்காது. உங்களுக்கு இவர்கள் அவசியமெனில், இவர்கள் இல்லாமல் பெருந்தோட்டங்களை உங்களால் நடத்தி செல்ல முடியாதெனில் இந்த மக்களுக்கு அடிப்படை உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்பதே நேருவின் நிலைப்பாடாக இருந்தது. அதில் அவர் உறுதியாக இருந்தார். எது எவ்வாறாயினும் குடியுரிமை பறிக்கப்பட்ட அத்தகையதொரு நீண்டகால இடைவெளியில் இந்த மக்கள் அடைந்த துன்பங்களும் இழப்புகளும் அளப்பரியன. அவர்களில் எவரேனும் பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் கூட காணி ஒன்றை வாங்கிக் கொள்ள முடியாதவர்களாக, உரிமை மறுக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் இருக்கவில்லை. கிராம சேவை அலுவல் பிரிவிலும் இவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. முழுமையாக கைவிடப்பட்ட மக்களாகவே இவர்கள் நடத்தப்பட்டார்கள். இந்த நிலைமை கொஞ்சமாவது மாற்றம் பெற்றது 1980களிலேயே. 1970களில் தோட்டங்களை மக்கள் மயப்படுத்துகிறோம் என்பதன் போர்வையில் பெருந்தோட்டங்களை பார்த்த விதமும் குறுகிய எண்ணமும் கொண்டதாகவே இருந்தது. இந்த தோட்டங்கள் வெளிநாட்டவர்களுக்கு சொந்தமானது, இதில் வெளிநாட்டவர்கள் வேலை செய்கிறார்கள் போன்ற எண்ணங்களை மனதில் கொண்டு மேற்கொள்ளப்பட்ட தோட்டங்களை மக்கள் மயப்படுத்தும், தேசிய மயப்படுத்தும் நடவடிக்கை மிக மோசமாக இந்த மக்களை பாதித்தது. இலங்கையின் முன்னணி அந்நிய செலாவணி ஈட்டும் வருமானம் மூலமாக அப்போது இருந்தது பெருந்தோட்டத்துறையே. இலங்கை பொருளாதாரத்தில் அதிகம் செல்வாக்கு செலுத்தக்கூடிய துறையாக இருந்தது பெருந்தோட்டத்துறை. நாட்டின் செழிப்புக்காக மேலும் மேலும் விஸ்தரிக்கக்கூடிய முன்னேற்றக்கூடிய துறையாக இருந்தது பெருந்தோட்டத்துறையே. இந்த நிலைமையிலேயே இந்த வெளிநாட்டு எதிர்ப்பு மனநிலை பெருந்தோட்டங்களை மக்கள் மயப்படுத்தும் போர்வையில் தேசிய மயமாக்கல் இடம்பெற்றது. இதனால் பெருந்தோட்டங்களை விட்டு அவர்கள் வெளியேறும் நிலை உருவானது. குறிப்பாக பெருந்தோட்டங்கள் குறித்த சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்களும் அவர்களோடு வெளியேறும் நிலை உருவானது. இதனை அடுத்து அரசாங்கத்தினால் பொறுப்பேற்கப்பட்ட தோட்டங்களை நிர்வகிப்பதிலும் ஆளணியினரை நியமிப்பதிலும் குறிப்பாக அரசியல் ரீதியாக பக்கச்சார்பாக வென்றெடுக்கப்பட்டது.
இதனால் பெருந்தோட்டத்துறை மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டது. இவ்வாறு மக்கள் மயப்படுத்தப்பட்ட பெருந்தோட்டங்கள் அதன் பிறகு 1990களில் ஜனாதிபதி JR. Premadasa காலத்தில் 22 தனியார் கம்பெனிகளுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டது. இந்த 22 கம்பெனிகளும் வணிக பெருந்தோட்டத்துறையுடன் எவ்விதத்திலும் தொடர்பினை கொண்டிராத கம்பெனிகளாகவே இருந்தன. ஹேலிஸ் நிறுவனம் போன்ற ஒன்றிரண்டு கம்பெனிகளுக்கு வேண்டுமாயின் பெருந்தோட்டங்கள் குறித்த சிறு அறிவு இருந்திருக்கலாம். இப்படி பெருந்தோட்ட அனுபவம் அற்ற கம்பெனிகள் பொறுப்பேற்றதன் பின்னர் பெருந்தோட்டங்களில் ஆழமான அபிவிருத்திகள் ஏதும் இடம்பெறவில்லை. இதனால் மலையக பெருந்தோட்ட பகுதிசார் தமிழர்களுக்கு இடம்பெற்ற அநீதி அளப்பரியது. அவர்கள் இன்னமும் லயன் வீட்டு முறையிலேயே வாழ்கிறார்கள். நாளொன்றுக்கு 1000 ரூபாய் சம்பளத்தை பெற்றுக்கொள்வதற்கு கூட அவர்களுக்கு சாத்தியமில்லாது போயிருக்கிறது. இந்த மக்களின் குடியுரிமையை பறித்து அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை மறுத்து அவர்களுக்கு பெருந்துன்பம் கொடுத்தமை சம்பந்தமாக இலங்கை அதிகம் யோசிக்க வேண்டியுள்ளது. மலையக பெருந்தோட்டங்களை தனியார் மயப்படுத்தியதனால் பெருந்தோட்டத்துறையில் பாரிய முன்னேற்றம் ஏற்படவில்லை. அதற்கு பதிலாக சிறு தேயிலை தோட்ட எண்ணக்கருவே இன்று வெற்றி கண்டுள்ளது. அதன் மூலமே அதிகளவான தேயிலை இந்த நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகிறது. நூற்றாண்டு காலமாக ஒரே இடத்தில் வைக்கப்பட்டிருக்கின்ற மலையகத் தமிழர்களின் நிலைமையானது மனித உரிமை அமைப்புகள் மட்டத்திலும் அதிகம் உரையாடப்படும் விடயமாக இருக்கிறது. குறிப்பாக மலையக இளைஞர் யுவதிகளின் எதிர்காலம் குறித்து சிந்திக்க வேண்டியிருக்கிறது. பெருந்தோட்டங்கள் குறித்தான மோசமான மனநிலை காரணமாக இளம் பராயத்தினர் தோட்டங்களுக்கு வேலைக்கு செல்வதில்லை. பெருந்தோட்டத்துறையை கொண்டு நடாத்துவதற்கு அவசியமான உழைப்பாளர்களை பெற்றுக்கொள்வதில் இப்போது பாரிய சிக்கல் இருக்கிறது. பொருளாதார ரீதியாக முன்னிலையில் இருந்த பெருந்தோட்டத்துறை இப்போது அதன் பொருளாதார முக்கியத்துவத்தை இழந்து வருகிறது. அதற்கு பிரதான காரணம் 22 தனியார் கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த தேயிலை தோட்டங்களில் இருக்கின்ற தேயிலை மரங்கள் 60 முதல் 70 ஆண்டுகள் பழமையானவை. பெருந்தோட்ட கம்பெனிகள் தேயிலை பெருந்தோட்டங்களில் புதிய கன்றுகளை நட்டு புதிதாக அறுவடை செய்யும் எண்ணம் கொண்டிருக்கவில்லை. இது பெரும் சவாலாகும். பெருந்தோட்டங்களில் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர் பிரச்சினைக்கு இயந்திரமயமாக்கல் மூலம் தீர்வு காணவும் முடியாது. அதே நேரம் மலையக தமிழ் மக்கள் எதிர்கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்யக்கூடிய வகையில் இலங்கையர்கள் ஒட்டுமொத்த சமூகமாக செலுத்த வேண்டிய நட்டஈடு ஒன்றும் இருக்கிறது. அந்த மக்களை இப்படி வைத்திருப்பது தொடர்பில் நாடு என்கின்ற வகையில் இலங்கை வெட்கமடைய வேண்டும். அந்த மக்களின் குடியுரிமையை பறித்து அவர்களுக்கு பல்வேறு துன்புறுத்தல்களை செய்தமையை மீளாய்வு செய்து பார்க்க வேண்டியுள்ளது.
இலங்கையின் காணி தொடர்பான சட்டத்திட்டங்களை பார்த்தாலும் ஒரு காணியில் தொடர்ச்சியாக 10 வருடங்கள் வாழும் ஒருவருக்கு அந்த காணி மீதான சட்ட ரீதியான உரிமம் இருக்கின்றது. முழு காணியுமாக இல்லாத போதும் அவர்கள் வாழுகின்ற வீடும் பயிர் செய்வதற்கான காணி நிலமும் அவர்களுக்கு உரித்தாகும் ஏற்பாடுகள் உள்ளன. இது நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளும் சட்டமாகும். இது தெற்கிலும் நாட்டின் வேறு எங்கும் நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டமாகும், சம்பிரதாயமாகும். ஆனால் மலைய தமிழ் மக்களை பொறுத்தளவில் நூற்றாண்டுக்கு மேலாக இந்த தோட்டங்களில் வாழ்கிறார்கள். இந்த மக்களுக்கு காணி உரிமை இருக்கிறது. தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடியான சூழ்நிலைக்கு மத்தியில் எடுக்கக்கூடிய தீர்மானங்களில் ஒன்றுதான் 22 கம்பெனிகளதும் நடவடிக்கைகளை தேயிலை தொழிற்சாலைகளுக்கு மேல் மட்டுப்படுத்தி தேயிலை பயிரிடலை மலையக தமிழ் தொழிலாளர்களுக்கும் அயலில் வாழும் சிங்கள கிராமிய மக்களுக்கும் நீண்டகால குத்தகை அடிப்படையில் பகிர்ந்தளிப்பதாகும். கம்பெனிகளுக்கு இதனை முகாமை செய்ய முடியும். பெருந்தோட்டங்களின் அறுவடைகளில் கிடைக்கும் வருமானம் அந்த தோட்டத்தில் வாழும் மக்களுக்கு சென்று சேரும் வகையில் முறைமை உருவாக்கப்பட வேண்டும். சிறு தேயிலை தோட்ட முறைமைக்கு இது மாற்றப்படல் வேண்டும். இது நீண்டகால குத்தகை அடிப்படையிலோ அல்லது காணி உரித்து அடிப்படையிலோ வழங்கப்படலாம். அவர்களுக்கு காணியை உரித்துடன் பகிர்ந்தளிப்பதே மிகச்சிறந்தது என நான் நினைக்கிறேன். அங்கு நாட்டப்பட்டுள்ள பழைய தேயிலை மரங்களை அகற்றி அதற்கு பதிலாக புதிய தேயிலை கன்றுகளை நட்டு பயிர்ச்செய்கையை மேற்கொள்ள வேண்டும் எனும் நிபந்தனை அடிப்படையில் அவர்களுக்கு அந்த காணிகள் பகிர்ந்தளிக்கப்படலாம். இதுவே இங்கு மேற்கொள்ள வேண்டிய மறுசீரமைப்பாகும். இவ்வாறு சிறுதோட்டங்களாக பகிர்ந்தளிக்கப்படும் போது தேயிலை உற்பத்தியில் பாரிய முன்னேற்றம் காண முடியும். அதன் போது அந்த மக்களின் வாழ்க்கையிலும் பாரிய ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். காலி மாவட்டத்தின் கினிதும போன்ற பகுதிகளில் வாழும் சிங்கள சிறுதோட்ட உடைமையாளர்களை பார்க்கும்போது நெற்செய்கை உள்ளிட்ட ஏனைய துறை விவசாயிகளை விட அவர்கள் செல்வந்தர்களாக உள்ளனர். மின்சாரம் இல்லாத தோட்டப்பகுதிகளில் அவர்கள் மின்பிறப்பாக்கிகளை கொண்டு மின்சாரத்தை பெற்றுக்கொள்கின்றனர், வாகனங்களை பாவிக்கின்றனர், தரமான வாழ்க்கை வாழ்கின்றனர். அந்த வாழ்க்கை நாட்டுக்கு எவ்விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாத ஒன்றாக, அதே நேரம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு பங்களிப்பு செய்யக்கூடியதாகவும் அமைந்துள்ளது. நாட்டின் தேயிலை உற்பத்தியுடன் மிக நெருக்கமானவர்கள் மலையகத் தமிழர்கள். ஆனால் தேயிலை தொழிலே தெற்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புதுமையினை நாங்கள் மலையகத்திலே காண முடியாதுள்ளது. 1980களில் இருந்து தென்பகுதியில் சிறுதோட்ட உடைமை முறைமையிலேயே தேயிலையை பயிரிடத் தொடங்கினார்கள். ஆனால் ஆண்டாண்டு காலமாக தேயிலை தொழிலோடு பிணைந்திருக்கும் மலையகத் தமிழருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அவர்களது வாழ்க்கையிலும் பாரிய மாற்றம் ஏற்படவில்லை. தெற்கிலே சிங்கள மக்கள் மத்தியில் பாரிய மாற்றம் ஏற்பட்டது.
ஒப்பீட்டு ரீதியில் சிறுதோட்ட உடைமையாளர்கள் ஏனைய விவசாயிகளை விட செல்வந்தர்களாக மாறியுள்ளார்கள். அவர்களுக்கு நல்ல வீடு வாசல் இருக்கிறது, வாகனம் இருக்கிறது, நன்றாக உடுக்கிறார்கள், உண்கிறார்கள். அவர்கள் தெற்கின் பொருளாதாரத்தை கொண்டு நடத்துபவர்களாகவும் உள்ளனர். இவ்வாறு அவர்கள் வாழ்வது வரவேற்கத்தக்கது. ஆனால் இதுபோல மலையகத் தமிழர்களுக்கும் பெற்றுக் கொடுக்க முடியாது போனது மிகவும் வருத்தத்திற்குரியது. அவர்களுக்கும் இவ்வாறான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குமாயின் அந்த மக்களின் வாழ்க்கையிலும் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்க முடியும். அதன் போது இந்த நாட்டுக்கே நன்மை கிட்டியிருக்கும். அது நாட்டின் அபிவிருத்திக்கே இட்டுச் சென்றிருக்கும். இது மாதிரியாக நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்றக்கூடிய, மக்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றக்கூடிய முறைமையிலான மறுசீரமைப்புக்கு வணிக நோக்க பெருந்தோட்ட பொருளாதாரத்தை மாற்றியமைத்தல் வேண்டும். அது இலங்கைக்கும் பெருமளவில் பொருளாதார ரீதியான நன்மையை பெற்றுக் கொடுக்கும். அது எல்லாவற்றையும் விட இந்த மக்களுக்கு பெரும் நன்மையை ஏற்படுத்துவதாக இருக்கும். அந்த பிரதேசமும் நன்கு வளர்ச்சியடையும். பெருந்தோட்ட மக்களிடையே வருமானம் அதிகரிக்கும். அவர்களது கல்வி மட்டம் உயரும். அவர்களது உணவு முறைமைகள், வாழ்க்கை கோலங்களில் மாற்றம் ஏற்படும். ஒரு தலைமுறை காலத்தில் அவர்களிடையே பாரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். பெருந்தோட்டம் குறித்து சிந்திக்கும் போது இன்னும் ஒரு விடயமும் இருக்கிறது. நாங்கள் இதுவரை வெனிலா உற்பத்தி செய்வது குறித்து சிந்திக்கவில்லை. வெனிலா ஒரு கிலோவின் தற்போதைய சந்தை விலை 40,000 ரூபாவாகும். நாம் ஏன் வெனிலா உற்பத்தி செய்வதில்லை என்பது தொடர்பாக எனக்கு கேள்வி இருக்கிறது. வெனிலாவை ஒரு பெருந்தோட்டமாக பயிர் செய்ய முடியாது. ஆனால் ஒரு குடும்ப பயிராக மேற்கொள்ளக்கூடியது. இப்படி குடும்பமாக உழைக்க ஆரம்பிக்கும் போது தமக்கு இருக்கக்கூடிய நிலத்தினை கொண்டு அதில் உச்சபட்ச வருமானத்தை பெற்றுக்கொள்ள குடும்பமாக முயற்சிப்பார்கள். இது அவர்களது குடும்ப வருமானத்தை, பிரதேசத்தின் வருமானத்தை, சமூகத்தின் வருமானத்தை செழுமைப்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்தை செழுமைப்படுத்துவதற்கும் வாய்ப்பாக அமையும். பாரிய அபிவிருத்திக்கும் இட்டுச் செல்லக்கூடியது. இப்படியான ஓர் எண்ணம் கடந்த காலங்களில் உலக வங்கிக்கும் இருந்தது. அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதற்கப்பால் இத்தகைய ஓர் எண்ணக்கருவின் ஊடாக மறுசீரமைப்பை மேற்கொள்ளும் போது மலையக தமிழ் மக்களுக்கும் நாட்டுக்கும் பெரும் நன்மை பயக்கும் என்பதையே நான் கூற வருகிறேன். மலையக தமிழ் தலைவர்கள் இத்தகைய மறுசீரமைப்பு யோசனைகளை கையில் எடுத்து முன்கொண்டு சென்று வென்றெடுப்பதற்கான திட்டங்களை வகுக்க வேண்டும். வெறுமனே அப்படி ஒன்று நடக்கும், யாராவது செய்வார்கள் என வாழாவிருக்காமல் இப்படியான மறுசீரமைப்பை செய்யுங்கள், அது மக்களுக்கும் நாட்டுக்கும் பெரும் நன்மை ஏற்படுத்துவதாக இருக்கும் என வலியுறுத்தி அவர்களது அரசியலை முன்னெடுக்க வேண்டும். நாங்கள் இப்போது பாரிய நெருக்கடி நிலையில் அல்லவா இருக்கிறோம். அந்த நெருக்கடி நிலையிலிருந்து மீள்வதற்கு ஒவ்வொரு துறை சார்ந்த ரீதியாக அந்த துறை சார்ந்தவர்களும் அக்கறை கொள்ளத்தக்கதாக அவர்களை இணைத்து கொண்டு அவர்களுக்கும் நாட்டுக்கும் நன்மை பயக்கும் வகையில் எவ்வாறான மறுசீரமைப்பை செய்யலாம் என சிந்திக்க வேண்டும். மீனவ தொழில் செய்யும் மறுசீரமைப்பினால் மீனவர்களுக்கு ஏற்படும் முன்னேற்றத்தை என்ன என்பதை சிந்தித்து செயற்படுதல் வேண்டும். ஏனைய மக்களுக்கும் அவ்வாறே. அப்படியானால் மலையகத்தில் பெருந்தோட்ட முறைமையில் செய்யப்படும் மறுசீரமைப்பானது அந்த சூழலில் பிரதேசத்தில் வாழும் மக்களுக்கும் பிரதேசத்துக்கும் நன்மை பயக்கத்தக்கதாக தேயிலை கைத்தொழிலுக்கும் வளம் சேர்க்கும் வகையில் மறுசீரமைப்பு அவசியமாகும். இதற்கு சிறுதோட்ட உடைமை எனும் இந்த எண்ணக்கருவே சிறந்தது என்றே விரும்புகிறேன். ஹட்டன் டிக்கோயா நகரசபை மண்டபத்தில் 27/11/2022 ஞாயிறன்று நடைபெற்ற மலையக அரசியல் அரங்கத்தின் முதலாம் ஆண்டு நிறைவு விழாவில் தொழிற்சங்க துறவி வி.கே. வெள்ளையன் நினைவு பேருரையாக ஊடகவியலாளரும் அரசியல் ஆய்வாளருமான விக்டர் ஐவர் ஆற்றிய உரையின் கட்டுரையாக்கமே இது. நன்றி.